லைவ் வந்துச்சா? ஷேர் பண்ணிடுங்க. Hi friends, welcome to Jayam Collections. இன்னைக்கு சூப்பரான ஆஃபர் இருக்கு. என்ன பார்க்கலாம்? நீங்க பை டூ எடுக்கிறவங்களுக்கு சூப்பரான ஆஃபர் இருக்கு. ஆனால் என்ன பார்க்குறோம் அப்படின்னா சிங்கிள் சைஸ் மட்டும்தான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். என்ன சைஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல் சைஸ் மட்டும்தான் இன்னைக்கு ஷோ பண்ணுறோம். ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு நாளைக்கு நம்ம வந்து ஒரு ஒரு சைஸ் நம்ம பார்க்கலாம். எல் சைஸ் இருக்கவங்களுக்கு பை டூ எடுக்கிறவங்களுக்கு சூப்பரான ஆஃபர். மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க, வாங்கிடுங்க. போட்டு விட்டுட்டீங்க.
என்னங்க?
நீங்கள் லைவ்ல பார்க்காம இதுலேயே ஷேர் இருக்கு பாருங்க.
ஆ.
கொஞ்சம் கொஞ்சம் மறந்துடுறீங்க. நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஹாய் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம லைவ் போடும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒன் பை ஒன் நம்மளுக்கு காட்டுறதுக்கு உங்களுக்கு புது புது கலெக்ஷன்ஸ் நாங்கள் எடுத்து கொண்டு வரதுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ரெகுலர் லைவ் நம்மள்ட்ட நம்ம ரெகுலராக போட்டுகிட்டே தான் இருக்கும். ஒன் பை ஒன் பாருங்க.
இதுவே
நீங்கள் போட்டு விட்டுட்டீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்பர்லா டைப் டாப்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். எல் சைஸ் ஒன்லி தான் இன்னைக்கு ஷோ பண்றது. பை டூ எடுக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர் இருக்கு. லைவ்ல டக்குன்னு கனெக்ட் ஆயிக்கோங்க. நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன் நான் ஷோ பண்றேன். இது பாருங்க, உங்களுக்கு ஒரு பீசஸ் டூ எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஆஃபர் இருக்கு.
Hi hi Sakthi ma'am, Suji Sakthi ma'am. இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா டூ டாப்ஸ் எடுக்கிறவங்களுக்கு சூப்பரான ஆஃபர் இருக்கு. லைக் பண்ணிக்கோங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலரா வரும். சூப்பரான ஆஃபர். இப்போ ஆடி ஃபுல்லாவே உங்களுக்கு ஆஃபர் தான் கொடுத்துட்டே இருக்கும். ஒன் பை ஒன் பார்க்கலாம். இப்போ நம்ம ஷோ பண்ணிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா எல் சைஸ் ஃபுல் கிளியரா இருக்குங்களா? ம் கிளியரா இருக்கா? ம் இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா அம்பர்லா டைப் டாப் தான். இதுல வந்து நான் இன்னைக்கு பார்க்கறது எல்லாமே எனி டூ எடுத்தீங்க அப்படின்னா என்ன ஆஃபர் பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைன் ஒன்லி தான். ஒரு டாப்போட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஒன்லி தான். டூ டாப் எடுக்கிறவங்க seven double nine. Maximum two tops தான் பை பண்ணணும். Two top seven double nine. இதுல எது வேணா சூஸ் பண்ணிக்கலாம். எல் சைஸ் மட்டும்தான். இது மாதிரி எம் சைஸ் அவைலபிள் இருக்கு. L size, X L, two X L size வரையும் அவைலபிள் இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த லைவ்ல மட்டும் நம்ம எல் பார்த்தலாம். எல் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சைஸ் மெஷர்மெண்ட் என்ன வரும்னு பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி. செஸ்டோட அளவு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி சைஸ் வந்துடும். இன்னைக்கு நம்ம பாக்குறது எல் சைஸ் மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். நெக்ஸ்ட் லைவ்ல எம், எக்ஸ்எல், டூ எக்ஸ்எல் இதெல்லாமே நான் ஷோ பண்றேன். இதுல எது வேணாலும் நீங்க டேக் ஒன் ஸ்கிரீன்ஸ் எடுத்துட்டு பை டூ வந்து செவன் டபுள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்ல நம்ம போட்டுடலாம். சூப்பரா இருக்கு. இந்த ஒரு கிரீன் கலர் உங்களுக்கு ஃபுல் லென்த் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. சூப்பரா இருக்கு. இந்த யோக் பார்ட்ஸ் டிசைன்ஸ் உங்களுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்லா ப்ரீமியமா கொடுத்துருக்காங்க. L size just two any two top seven double nine. இதுல எது வேணாலும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது காம்போ மாதிரி எதுவும் கிடையாது. உங்களுக்கு எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இது மாதிரி நிறைய பீசஸ் அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, எதுவுமே நல்ல ஒரு ஃபிளார் லாங் தான். இதெல்லாம் என்ன பிரைஸ்க்கு நம்ம செல் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதுலயே உங்களுக்கு நான் போட்டிருக்க பாருங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி சிங்கிள் டாப் பாத்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தா இப்போ ஆஃபர்ல என்ன போயிட்டு இருக்குன்னா இப்போ வந்து ஒரு டாப் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் தான் வரும். பை டூ எடுக்கிறவங்களுக்கு மட்டும் தான். Single top not available, two compulsory எடுக்கணும். Seven double nine free shipping. சூப்பரா இருக்கு பாருங்க. மெட்டீரியல் வந்து ரயான் ஃபேப்ரிக் தான். யோக் பஸ் டிசைன்ஸ் உங்களுக்கு ஃபுல்லா ஃபிளார் கொடுத்துருவாங்க. நல்லாவே அகலமா இருக்கும் உங்களுக்கு மெட்டீரியல். இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே எல் சைஸ் தான். இதுல பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. எப்படி ஒரு ஆஃபர்ல உங்களுக்கு இவ்வளோ ரேட் கம்மியில கொடுக்க முடியும்னு பாருங்களேன். மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு பிங்க் கலர்ல டார்க் பிங்க் தான் இது எல்லாமே. உங்களுக்கு இதுக்கு ஒயிட் கலர் லெகின்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே எல் சைஸ். இதுல மேக்சிமம் எல் எக்ஸ்எல்லும் இருக்கு. வேணுங்கிறவங்க டேக் ஒன் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்து புக்கிங் போட்டுக்கலாம். பை டூ எடுக்கிறவங்களுக்கு செவன் டபுள் நைன். இதுவும் பாருங்க சூப்பரா இருக்கு. இந்த மெட்டீரியல்லாம் எவ்வளவு நல்லா இருக்கு. இந்த டிசைன்ஸ் பேட்டர்ன் பாருங்க. இதெல்லாம் என்ன பிரைஸ் போட்டுட்டு இருந்தாங்கன்னா செவன் ஃபிஃப்டி இந்த ரேட்லாம். நம்ம ஃபர்ஸ்ட் செவன் ஃபிஃப்டிக்கு கொடுத்தது இப்போ ஆடி ஆஃபருக்கு வந்து உங்களுக்காக seven double nine any two top buy two seven double nine.
உங்களுக்கு மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுலயே போட்டிருக்கேன். இதுவுமே சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு தான் கொடுத்தது. இப்போ சூப்பரான ஆஃபர் இது, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் நல்ல ஒரு சைடு ஓப்பன் கூட கிடையாது. ஃபுல்லா உங்களுக்கு ஃபிளார் நல்லாவே இருக்கு. உங்களுக்கு லாங் டாப் தான் இது எல்லாமே. உங்களுக்கு பாத்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளவு லாங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே ஜஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா சிங்கிள் டாப் நம்மளுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் தான் வருது. கம்பல்சரி எனி டூ எடுக்கிறோம் seven double nine. L size மட்டும் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கிரீன் கலர்ல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் லெகின்ஸ். நம்மள்ட்ட லெகின்ஸும் அவைலபிள் இருக்கு. வேணுங்கிறவங்க லெகின்ஸும் கேட்டீங்கன்னா அதுவும் வாங்கிக்கலாம்.
லைட்னஸே கம்மியாக தான் இருக்கு.
ரைட்டா
கொஞ்சம் இருட்டாக இருக்க மாதிரியே இருக்கு.
கரெக்டாயிடும். பாக்குறவங்களுக்கு கிளாரிட்டியா இருக்குங்களா? ஓகே. இது பாருங்க, நல்லா ஒரு நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு கோல்டன் கலர்ல டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. யோக் பார்ட்லயும் சூப்பரா ஒர்க் இருக்கு. Any two top umbrella type kurtis வந்து பாத்தீங்கன்னா செவன் டபுள் நைன் தான். எல் சைஸ் தான் நம்ம ஷோ பண்ணிட்டு இருக்கோம். Any two top just seven double nine only, free shipping. Next colour பாருங்க, நல்லா யோக் பார்ட்ஸ் நல்லா இது you you designs மாதிரி கொடுத்து உங்களுக்கு சூப்பரா இருக்குது ரியலா. இது ஒரு நல்ல ஒரு பீச் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிங்க் மாதிரி தெரியுது ஆக்சுவலா. உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர் சூப்பரா இருக்குங்க பாருங்க. ஃபேப்ரிக்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு ரயான் ஃபேப்ரிக் தான் இது எல்லாமே. என்ன சைஸ் பார்த்தீங்கன்னா எல் சைஸ் மட்டும்தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே எல் சைஸ் மட்டும்தான். எனி டூ இதுல எது வேணாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நான் கோம்போ மாதிரி எதுவுமே போடல. நீங்க எந்த டாப் வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னும் இது மாதிரி நிறைய டாப்ஸ் அவைலபிள் இருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் தான் நம்ம பார்க்க போறோம். நிறைய டாப்ஸ் அவைலபிள் இருக்கு. நான் உங்களுக்கு போட்டோ சென்ட் பண்றேன். செமி அம்பர்லா டைப்ல இருக்குங்க மேம். இனிமே தாங்க மேம் சாப்பிடணும். உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. இது நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர் தான். எல் சைஸ் இது ஒன்லி. லைக் போட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ரொம்ப thank you.
இது எல் சைஸ் தான். எனி டூ எடுக்கிறவங்களுக்கு free shipping seven double nine உங்களுக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் சைஸ் இருக்கு மேம். ப்ளஸ் சைஸ் வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு லைவ் போட்டிருக்கோம் மேம். அதில் நீங்கள் பாருங்கள். ப்ளஸ் சைஸ் வந்து நிறைய அவைலபிள் இருக்குது. Three X L, four X L, five X L size நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது ஆல்ரெடி. இப்போ ஒரு டூ டேஸ் பிஃபோர் நம்ம லைவ் போட்டிருக்கோம். அதில் கலெக்ஷன்ஸ் மல்டிபிள் பீசஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. பாருங்க மேம் அதுலையுமே. இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப்புக்கு வாங்க, நான் உங்களுக்கு கலெக்ஷன் சென்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பாருங்க, இதுவும் சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா ஒரு கோல்டன் கலர்ல உங்களுக்கு பிரிண்ட் கொடுத்து கிரே கலர்ல உங்களுக்கு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பிராண்டட் தான். அரிஃபா பிராண்ட் டாப்ஸ் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஃபுல் உங்களுக்கு ஃபுல் லென்த்துக்கே உங்களுக்கு கவர் ஆயிடும். உங்களுக்கு லென்த் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபிஃப்டி ஃபார்ட்டி எயிட் உங்களுக்கு இருக்கும். ஆக்சுவலாக கரெக்டாக forty eight or forty nine உங்களுக்கு இருந்துரும். Just L size only. Just பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எனி டூ எடுக்கிறவங்களுக்கு seven double nine free shipping. Ma'am small size இருக்கு. இன்னைக்கு லைவ்ல பார்த்தீங்க அப்படின்னா எல் சைஸ் மட்டும் ஷோ பண்றேன் மேம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லைவ்ல ஒன் பை ஒன் நம்ம பார்க்கலாம். இல்லை நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. இல்லை வாட்ஸ்அப் வாங்க, உங்களுக்கு என்ன சைஸ் இருக்குன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சென்ட் பண்றேன் மேம். ஃபோட்டோ சென்ட் பண்றேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு கோட் மாடல். நல்ல ஒரு பிஸ்தா கிரீன் கலர். உங்களுக்கு இதுல வந்து ஓவர் கோட் மாதிரி வந்துடும் ஒயிட் கலர்ல. இது எல்லாமே சூப்பராக மூவிங் ஆயிட்டு இருக்குது. இதுல சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. டேக் ஒன் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. உங்களுக்கு இதுல நாட் கொடுத்துருக்காங்க கட்டுறதுக்கு தகுந்த மாதிரி. இங்க பாருங்க, அழகா இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு இது எல்லாமே. நல்ல ஒரு பிஸ்தா கிரீன் கலர். இது எக்ஸ்எல் எக்ஸ்எல் எல் யூஸ் பண்ணலாம். Any two seven double nine. Attach over coat தான் உங்களுக்கு ஃபுல் லாங்ல தான் இருக்கும். சூப்பரா இருக்கு இது. மெட்டீரியலே ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பிஸ்தா கிரீன் கலர். இது வந்து முன்ன பார்த்தது தனியா இருக்கு ஒவ்வொரு கோட். இதுல வந்து அட்டாச் பண்ணியிருக்கு. சூப்பரா இருக்குங்க பாருங்க. உங்களுக்கு சென்டர்ல டிசைன்ஸ் பண்ணி ஃபுல் லாங் கொடுத்துருக்காங்க. L size only. Yoke பார்ட்ஸ்ல இந்த மாதிரி டிசைன்ஸ் போட்டு உங்களுக்கு கைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. கீழேயும் உங்களுக்கு பார்டர்ல இதே மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து உங்களுக்கு ஹெவி ரயான் ஃபேப்ரிக் தான் இது எல்லாமே. இது எல்லாமே L size two top seven double nine only free shipping. Next அதே சேம் பேட்டர்ன்ல அட்டாச் கோட்டு தான் இது. உங்களுக்கு தனியா வராது. இது எல்லாமே அட்டாச் அட்டாச் கோட்டு தான். உங்களுக்கு இதோட அட்டாச் தான் பண்ணியிருப்பாங்க பாருங்க. இந்த எல்லோ கலருக்கு இந்த ஒரு வைன் கலர் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு கோட் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. உங்களுக்கு எவ்வளவு கிளிட்டரா இருக்குன்னு பாருங்களேன், தெரியும்.
ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பராக இருக்கு. இதுல ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே நியூ ஸ்டாக் தான். இதுல ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. நல்ல ஒரு டார்க் ஒயிட் கலர்ல உங்களுக்கு இந்த கலர் மெரூன் கலர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. எல் சைஸ் ஒன்லி. யோக் பார்ட்ஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் மெட்டீரியல் தான் இது எல்லாமே. எல் சைஸ் ஒன்லி தான். இதுல எனி டூ எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா செவன் டபுள் நைன் ஒன்லி தான் ரேட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு
காதல் பண்ணியது உந்தன் கண்ணம்.
next colour baby pink colour. உங்களுக்கு மெரூன் கலர்ல கோட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இது அட்டாச் கோட்டு தான் உங்களுக்கு. இதுல அட்டாச் ஆகி தான் இருக்கும். எல் சைஸ். இதெல்லாம் சிங்கிள் நம்ம எடுக்கிறப்போ உங்களுக்கு ரேட் அதிகம் வந்துடும். உங்களுக்கு செவன் ஃபிஃப்டிக்கு இது சேல் பண்ணது. பை டூ எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுத்து ப்ளஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு டோட்டல் பண்ணும்போது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா டூ எடுக்கிறவங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நம்மளுக்கு வரும். இதில் ஃப்ரீ ஷிப்பிங்கும் உங்களுக்கு வந்துருது. சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா அகலமா மெட்டீரியல் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து வாங்கின ரேட்டோட ரொம்ப கம்மியா இருக்கு. இதுல ஆடி ஆஃபருக்காக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். டூ டாப்ஸ் கம்பல்சரி எடுக்கணும். Two top seven double nine only தான். சிங்கிள் டாப் நம்ம seven fifty, six fifty, seven double nine அந்த ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தது. இப்போ டூ டாப்பே நம்ம செவன் டபுள் நைனுக்கு கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு கிரீன் கலர்ல கலம்கரி டிசைன்ஸ் போட்ட மாதிரி இருக்கு பாருங்க. இதுவும் just seven double nine two tops. Single top கிடையாது. Seven double nine two top. Next அதுல இன்னொரு கலர் அவைலபிள் இருக்கு, லைட் பிங்க் கலர். இதெல்லாம் எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. யோக் பர்ஸ்ல டெய்லி யூஸ்க்கு, இந்த ஆஃபீஸ் வியர்க்கு யூஸ் பண்றவங்களுக்கு, சிம்பிளா வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு ஸ்கை ப்ளூ கலர். அதே சேம் மாடல் தான். நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ நல்லா இருக்கும் உங்களுக்கு டிசைன்ஸ் பார்க்கவே. உங்களுக்கு இந்த மாதிரி கீழே பார்டர்லயும் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. L size two top seven double nine. இது பாருங்க எவ்வளவு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நானூறு ரூபாய்க்கு கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கு. இதெல்லாம் இவ்வளோ மிரர், ஒரிஜினல் மிரர் ஒர்க் கொடுத்து உங்களுக்கு பாம்பாம் கொடுத்து ரயான் ஃபேப்ரிக்ல இவ்வளோ ஒர்க் கொடுத்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ரொம்ப சூப்பர்.
பாருங்க, நல்லா ஒரு பார்ட்டி வியர் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. ஃபுல் லாங்கே உங்களுக்கு அழகா வந்துடும். உங்களுக்கு ஃபுல்லாவே டிசைன்ஸ் இந்த மாதிரி கொடுத்து கீழே பார்டர்லயும் உங்களுக்கு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னா ரீசனபிள், ரொம்ப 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 ரீசனபிள். ஏன்னா நானூறு ரூபாய்க்கு இது எங்க போய் வாங்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். யோக் பட்ஸ்ல எப்படி ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். இது ஒரு டாப் எடுத்துக்கலாம், இப்படி ஒரு டாப், நீங்க எது வேணாலும் டேக் ஒன் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த டாப் இந்த டாப் ரெண்டு டாப் எடுத்துக்கிட்டு நீங்க செவன் டபுள் நைனுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாப் தான் எடுக்கணும் அப்படின்னு எந்த கண்டிஷனுமே கிடையாது. எல் சைஸ்ல இப்போ காட்டிட்டு இருக்கிறதுல எது வேணா எடுத்துக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட நிறைய அவைலபிள் இருக்கு. போட்டோஸ் கேளுங்க, வேணும்னா நான் சென்ட் பண்றேன் உங்களுக்கு. இது வந்து மல்மல் காட்டன், நல்ல ஒரு எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. இதுவும் எல் சைஸ். இன்னைக்கு பார்க்கறது எல்லாமே எல் சைஸ் தான். ஒவ்வொரு லைவ்லயும் நம்ம ஒவ்வொரு சைஸ் பார்க்கலாம். ஏன்னா நம்ம டூ டாப்ஸ் எடுக்கிறோம் இல்லைங்களா, சைசஸ் மிக்ஸ் பண்ணோம்னா ரொம்ப லென்த்தா போயிடும். அதனால தான் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு லைட் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சைஸ் நம்ம போட்டிருக்கோம். நல்ல ஒரு ஃபேப்ரிக் மல்மல் காட்டனுக்கு சம்மருக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மல்மல் காட்டன் தான் உங்களுக்கு பாருங்க எவ்வளோ இங்க பாருங்க அக்கோபா உங்களுக்கு ஒர்க் வச்சிருக்காங்க பாருங்க கீழே பார்டர்ல. ஜஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஒன்லி. இதுவும் பாருங்க, இதெல்லாம் நானே ஒரு டாப் வச்சிருக்கேன். நல்லா டெய்லி யூஸ்க்கு சூப்பராக இருக்கு. உங்களுக்கு பார்க்கறதுக்கு லென்த்தா உங்களுக்கு நல்ல ஃபிளார், உங்களுக்கு நல்ல அகலம் வந்துடும். ஜஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஒன்லி தான். உங்களுக்கு எவ்வளோ லாங்காக கொடுத்துருக்காங்க பாருங்க, ஃபிஃப்டி லென்த் உங்களுக்கு வந்துடும். ஆக்சுவலாக இது லாஸ்ட் ஒன் பீசஸ் தான் அவைலபிள் இருக்கு. இது மாதிரி நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்கு. நம்ம கொஞ்சம் தான் இப்போ காட்டியிருக்கோம். நிறைய ஃபோட்டோஸ் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. நீங்க வேணுங்கிறவங்க டேக் அவுட் ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறைய அவைலபிள் இருக்கு. ஃபோட்டோஸ் நான் சென்ட் பண்றேன், அதுலேயே நீங்க பார்த்துக்கலாம். இது உங்களுக்கு மல்டி கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜஸ்ட் இதெல்லாம் செவன் டபுள் நைனுக்கு கொடுத்தது. ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைனுக்கு செல் பண்ணிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் தான். இதில் எனி டூ டாப் நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஒன்லி தான். சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த ஒர்க் பாருங்க. இந்த பிராண்டட் நான் நிறைய பீசஸ் போயிட்டே தான் இருக்கு. இந்த பிராண்ட் பத்தி உங்களுக்கே தெரியும். சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் வைஸ் உங்களுக்கு டிசைன் பேட்டர்ன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ பார்த்துருக்கிறது எல்லாமே எல் சைஸ் தான். இப்போ இருக்கிற கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் தான் நான் இப்போ ஷோ பண்ணியிருக்கேன். நிறைய பீசஸ் எல் சைஸ்ல இருக்கு, எம் சைஸ்ல இதே மாதிரி ஆஃபர்ல இருக்கு, எக்ஸ்எல் சைஸ் இருக்கு, டூ எக்ஸ்எல் சைஸ் இருக்கு. இதுல நாலு சைஸஸ்லையுமே எனி டூ டாப் எடுக்கிறவங்களுக்கு seven double nine plus free ஷிப்பிங்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க சைஸ் மென்ஷன் பண்ணி சைஸும் கேளுங்க. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு சைஸஸ்ல நம்ம லைவ் போடலாம். ஏன்னா ஒரே நாளில் எல்லா சைஸஸும் நம்ம காட்ட முடியாது, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். ரெகுலராக நம்மளுக்கு லெகின்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கும். அந்த லெகின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் பை லெகின்ஸ் நம்மளுக்கு ஃபைவ் லெகின்ஸ் எடுக்கிறவங்களுக்கு ட்ரிபிள் நைன் ஆஃபர் போயிட்டு இருக்கு. சூப்பராக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் லெகின்ஸ் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ட்ரிபிள் நைன் என்ன ப்ரைஸ் வருதுன்னா டூ ஹண்ட்ரட் தான். Four way leggings just two hundred தான் ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். டூ ஹண்ட்ரட் ஒன்லி தான். வேணுங்கிறவங்க அதுவும் வாங்கிக்கலாம். ஆங்கிள் லென்த்தும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. அதுவுமே ஃபைவ் லெகின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Triple nine. இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுபா தான் வரும். சிங்கிளாக எடுக்கிறவங்களுக்கு டூ ஃபிஃப்டி, பை ஃபைவ் எடுக்கிறவங்களுக்கு தான் இந்த ஆஃபர். இது எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி பட்டியாலா பேண்ட் அவைலபிள் இருக்குது. ஃபைவ் பட்டியாலா பேண்ட் நல்ல best quality five Patiala pant பார்த்தீங்கன்னா seven double nine. Colour mix பண்ணியோ சைஸ் மிக்ஸ் பண்ணியோ எடுத்துக்கலாம். நான் ஒரே சைஸில் இருக்கேன், எனக்கு X L two X L two X L அஞ்சு அப்படி கிடையாது. எக்ஸ்எல் எடுத்துக்கலாம், டூ எக்ஸ்எல் எடுக்கலாம், மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி கூட நம்ம லெகின்ஸ்லேயும் இதுலேயும் சைஸஸ் மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ரெகுலராக நம்மள்ட்ட லெகின்ஸ் பட்டியாலா ஃபாஸ்ட் மூவிங் போயிட்டு தான் இருக்குது. வேணுங்கிறவங்க இதன் கூட அதுவும் வாங்கிக்கலாம். அதுக்காக இந்த ஆஃபர் நான் சொல்லிட்டு இருக்கேன். வித் ஷால் நம்மள்ட்ட நிறைய அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸில் ஷால் நிறைய நம்மள்ட்ட இருக்கு. சிங்கிள் ஷா ஷால் பார்த்தீங்கன்னா நல்ல பெஸ்ட் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி shawl பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். பிரிண்டர்லேயும் இருக்குது, அதுவுமே இப்போ ஆஃபரில் ஹண்ட்ரட் தான். ஏன்னா ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டிக்கெலாம் நம்ம செல் பண்ணது இப்போ பார்த்தீங்கன்னா just two hundred rupees only தான். கோல்டு பிரிண்டர்லாம் போடுறது. சாரீஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. Five sarees triple nine. Daily வியருக்கு பூனை மெட்டீரியல், கிரேப், ஒரு சில்க் சாரீஸ் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எது வேணால் எடுத்துக்கலாம். Five sarees triple nine offer இருக்குது. பிரிஸ்மா பிராண்ட் லெகின்ஸும் அவைலபிள் இருக்குது. சில பிராண்டட் தான் நான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பிரிஸ்மா பிராண்ட் அவைலபிள் இருக்குது. Shimmer leggings, normal cotton pant available இருக்குது. ஆங்கிள் லென்த் இது எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஓகே, இன்னைக்கு லைவ் வந்து சூப்பராக போச்சு. வேணுங்கிறவங்க டேக் ஒன் ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப் வந்து புக்கிங் போட்டுக்கலாம். நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு சூப்பரான கலெக்ஷன்ஸில் வேற ஒரு சைஸஸில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you, bye bye.